نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வணக்கங்களும் ஏக இறைவன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் ஒருவனுக்கே என்றென்றும் சொந்தமானது. அவன் தனித்தவன், யாதொரு இணையோ துணையோ தேவையோ இல்லாதவன். அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக எதுவுமே இல்லை என்று சாட்சியம் சொல்கின்றேன். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நமது சத்திய தூதர், சன்மார்க்கத்தின் போதகர், நம் உயிரிலும் மேலான நம்முடைய தலைவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது என்றென்றும் உண்டாகட்டும். அன்பிக்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹு தஆலா நம் மீது காட்டிய கருணை, அவனை அதிகமாக புகழக்கூடிய, அவனை அதிகமாக தக்பீர் செய்யக்கூடிய, நம்முடைய வாழ்நாளிலே நமக்கென்று அல்லாஹு தஆலா அதற்கென்று ஏற்பாடு செய்து தந்திருக்கக்கூடிய இரண்டு திருநாட்களிலே ஹஜ்ஜு பெருநாளில் இந்த சபையிலே மீண்டும் ஒரு முறை இந்த நாளை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிக்கினிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய தொழுகையை எவ்வாறு மைதானத்துக்கு சென்று மக்கள் எல்லோரும் ஒருவரை ஒருவர் காணும் விதமாக எல்லோரும் தங்களுக்கிடையிலே பரஸ்பரம் தங்களை பார்த்து கொள்கின்ற விதமாக மைதானத்தை ஒரு மையமாக அமைத்து தொழுகையை நடத்தினார்களோ அந்த சுண்ணாவை நிறைவேற்றும் விதமாக நாங்கள் எல்லோரும் இந்த மைதானத்தில் ஒன்று கூடி இருக்கின்றோம். இந்த மைதானத்துக்கென்று இந்த பெருநாளிலே பல சிறப்புகள் இருக்கின்றன. அந்த சிறப்புகளிலே ஒரு முக்கியமான சிறப்பு தான் இங்கு ஒளிவு மறைவு கிடையாது.
ஒரு தூணுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ள முடியாது. இடம் இல்லை என்கின்ற காரணத்தினால் தான் நாங்கள் மஸ்ஜிதிலே அமர்வதற்குரிய ஏற்பாடு செய்திருக்கின்றோமே தவிர, மைதானத்தை பொறுத்த மட்டில் நம்மிடத்திலே ஒளிந்து கொள்வதற்கோ மறைந்து கொள்வதற்கோ விலகிச் செல்வதற்கோ முடியாத அளவிலே ஒரு ஏற்பாட்டை அல்லாஹு தஆலா இந்த திடலிலே ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றார். அவ்வாறு இருக்கக்கூடிய இந்த திடலில் பல விடயங்களை இன்றைய தினம் நம்மால் காணக்கூடியதாக இருக்கும். அதிலே ஒரு முக்கியமான ஒரு அம்சம்தான், நம்முடைய உறவுகளை விட்டும் நாங்கள் ஓட முடியாத ஒரு நாள் இந்த நாள். நமக்கென்று இரத்த உறவுகள் இருப்பார்கள். அந்த இரத்த உறவுகள் எல்லோரும் இந்த இடத்துல கலந்து கொண்டிருப்பார்கள். ஒரு இரத்த உறவோடு நமக்கு ஏதாவது பகை இருக்கலாம், அல்லது அந்த இரத்த உறவோடு நாங்கள் உறவை புதுப்பிப்பதிலே கொஞ்சம் பின்வாங்கியவர்களாக இருக்கலாம், அல்லது இரத்த உறவுகளை புதுப்பிப்பது மார்க்கத்திலே எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அறியாதவர்களாக இரத்த உறவோடு நாங்கள் சேராதவர்களாக இருக்கலாம். எப்படி நாங்கள் இருந்தாலும் அந்த இரத்த உறவை விட்டும் நாங்கள் ஒளிந்து கொள்ள முடியாத ஒரு மைதானத்தில் இந்த இடத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு வகையில் நம்முடைய இரத்த உறவை கண்டால் நாங்கள் ஒரு சலாமாவது சொல்லிவிட்டு போகின்ற ஒரு ஏற்பாட்டை அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் இந்த நாளிலே ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் நம்முடைய சந்திப்புகள் வெறுமனே சலாமாக மாத்திரம் அமைய வேண்டுமா, இல்லை என்றால் நம்முடைய இரத்த உறவுகளை நாங்கள் சந்திக்கின்ற அந்த சந்திப்பு இன்றிலிருந்து இரத்த உறவுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கின்ற முக்கியத்துவத்தை விளங்கி நம்முடைய வாழ்க்கையிலே அந்த உறவை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டுமா என்பதை நாங்கள் புரிந்து கொள்வதற்காக வேண்டி இரத்த உறவுகள் சம்பந்தமாக இஸ்லாம் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சில விடயங்களை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தி விடுகின்றேன். ஏனென்றால் நாங்கள் தொழுகைக்கு ஒரு முக்கியத்துவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கின்றோம், ஜக்காத்து கொடுப்பதிலே ஒரு முக்கியத்துவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கின்றோம், தௌஹீதை நம்முடைய வாழ்க்கையிலே நிலைநாட்டுகின்ற விடயத்திலே நாங்கள் ஒரு முக்கியத்துவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்திருக்கின்றோம். அல்லாஹுவை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு மாற்றமாக நாங்கள் எதையும் வணங்கிவிடக்கூடாது, அவனுக்கு இணை கற்பிப்பது மிகப்பெரிய பாவம் என்பதையெல்லாம் அறிந்து நாங்கள் வைத்திருக்கின்ற அளவு, அந்த அளவுடைய தாற்பயம் இரத்த உறவுக்கு நாங்கள் கொடுப்பது கிடையாது. ஆனால் இரத்த உறவு சம்பந்தமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய அம்சங்களை எடுத்து பார்த்தால் அதோடு சரிநிகராக வைத்து பார்க்கின்ற அளவுக்கு இஸ்லாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது. ஆனால் நம்முடைய கொள்கை, நாங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த தௌஹீத், நாங்கள் இந்த குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றி வாழுகின்ற அந்த வாழ்க்கை என்பது ஒரு சில விடயங்களிலே மாத்திரம்தான் அப்ளிகபிள், ஏனைய அம்சங்களிலே அப்ளிகபிள் இல்லை என்கின்ற அளவிலே நம்மிடத்திலே அந்த நிலைப்பாடு இருக்கக்கூடாது. இது இரட்டை நிலைப்பாடு. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நாங்கள் பின்பற்றுகின்றோம் என்று சொன்னால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதையெல்லாம் நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த விடயத்திலே நம்முடைய வாழ்க்கை என்பதை நாங்கள் அதை சங்கமிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதனால் இரத்த உறவு சம்பந்தமாக நாங்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கின்றது என்று விளங்கியவர்களாக இந்த இடத்திலிருந்து நாங்கள் போக வேண்டும். ஒரு சில செய்திகளை மாத்திரம் சொல்லிவிடுகின்றேன். முதலாவது செய்தி, இரத்த உறவுக்கு இஸ்லாம் கொடுத்த முக்கியத்துவம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாதையிலே நபித்தோழர்களோடு வாகனத்திலே போய் கொண்டிருக்கின்றார்கள், ஒட்டகத்திலே போய் கொண்டிருக்கின்றார்கள். நபித்தோழர்கள் ஒட்டகத்திலே போகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு ஒட்டகத்திலே போய் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு போய்கொண்டிருக்கின்ற நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு மனிதர் வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒட்டகத்துடைய அந்த மூக்கணாங்கரை பிடித்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கின்றார்கள், யா அதாவது யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு நீங்கள் சில அமல்களை கற்றுத்தாருங்கள். அந்த அமல்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், யுதுஹிலினி ஜன்னா, என்னை அது சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அவர் கொஞ்சம் அவசரமாகவே கேட்கின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படி யாரும் கேள்வி கேட்பது கிடையாது, கொஞ்சம் ஆறுதலாக தான் கேட்பார்கள். இவர் அல்லாஹ்வுடைய தூதருடைய வருகையை நிறுத்தி அந்த மூக்கணாங்கயிறை பிடித்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கின்ற நேரத்திலே மலக்குமார்கள் மாலகு, இவருக்கு என்ன நடந்தது, இவருக்கு என்ன நடந்தது என்று சொல்லி பேசுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார், அவருக்கு ஏதோ ஒரு அவசரம் இருக்கும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபித்தோழருக்கு நீங்கள் சொர்க்கம் செல்வதற்கு சில அமல்களை கற்றுத் தருகின்றேன் என்று கற்றுக் கொடுத்தார்கள். அதிலே முதலாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஅபுதுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுக்கு அடிமையாக அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருங்கள். வலா துஷ்ரிக பிஹி ஷைஆ, அவனுக்கு நீங்கள் இணை கற்பித்து விட வேண்டாம். முதலாவது செய்தி, நீங்கள் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய முதலாவது செய்தி, முதலாவது அமல். வதுகீமுஸ் ஸலா, தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள். வதுஅத்தி ஸக்கா, ஸகாத்தையும் நீங்கள் கொடுத்து வாருங்கள். வதஸிலுர் ரஹீம், உறவுகளை நீங்கள் சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு அம்சங்களை அந்த நபித்தோழருக்கு சொல்லிக் கொடுத்து அனுப்பி வைக்கின்றார்கள். முதலாவது அம்சம், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது, அல்லாஹ் தஆலாவை மட்டும்தான் நாங்கள் வணங்க வேண்டும். இரண்டாவது அம்சம், நாங்கள் வழங்கி வைத்திருக்கின்ற தொழுகை. மூன்றாவது அம்சம், நாங்கள் வழங்கி வைத்திருக்கிற அதே ஜக்காத். நான்காவது அம்சம், நாங்கள் எதிர்பார்க்கின்ற அம்சங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாமல், நாங்கள் சில வேளைகளிலே மார்க்கத்திலே லிஸ்டிலே ஆக கீழே கொண்டு போய் வைத்திருக்கக்கூடிய, அல்லது சில நேரங்களில் நம்முடைய லிஸ்டிலேயே இபாதத்துங்கிற அடிப்படையில் இல்லாமல் இருக்கக்கூடிய உறவுகளை பேணக்கூடிய அந்த விடயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால், அந்த நபித்தோழருக்கு சொர்க்கம் செல்வதற்கு இலகுபடுத்தி கொடுப்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் தெரிவு செய்த நான்கு அம்சங்களிலே ஒரு அம்சமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவுகளை பேணுவதை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். எனவே உறவுகளை பேணுவது என்பது இந்த மார்க்கத்திலே சாதாரண ஒரு அம்சம் அல்ல அன்பார்ந்த சகோதரர்களே. ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்தார். அல்லாஹ்வுடைய அதாவது அல்லாஹ்வுடைய தூதரை அழைத்து சொன்னார், நபியாமே நீங்கள், நீங்கள் நபி என்றால் நபி என்றால் என்ன என்று கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலிருந்து தூது செய்தியை என் மூலமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அறிவிக்கின்றான். அல்லாஹ்விடத்திலிருந்து தூது செய்தி வரக்கூடிய என்னைத்தான் நபி என்று சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே மீண்டும் கேட்கின்றார்கள், ஏதாவது என்ன தூதுத்துவத்தை உங்களிடத்தில் அல்லாஹ் தஆலா அனுப்பி இருக்கின்றார், அது என்ன தூதுத்துவம், அது என்ன செய்தி, எதை உங்களிடத்தில் அல்லாஹ் தஆலா அனுப்பி இருக்கின்றார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் எதையெல்லாம் எடுத்து நடக்க வேண்டுமோ அந்த அம்சங்களையும், எதையெல்லாம் நீங்கள் தவிர்ந்து வாழ வேண்டுமோ அந்த அம்சங்களையும் அல்லாஹ் தஆலா எனக்கு சொல்லி உங்களிடத்திலே அனுப்பி வைத்திருக்கின்றான். அந்த நபி தோழர் மீண்டும் கேட்கின்றார், எதையெல்லாம் செய்யுமாறு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான் எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்க, இரண்டு அம்சங்களை சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழருக்கு. ஒன்று, அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு நீங்கள் இணை கற்பிக்க வேண்டாம். இரண்டாவது, உறவுகளை சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள். தொழுகையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவும் இல்லை, நோன்பை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவும் இல்லை, ஜக்காத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவும் இல்லை, ஹஜ்ஜை பற்றி சொல்லவும் இல்லை. அடுத்ததாக சொல்லிக் கொடுக்கின்றார்கள், நீங்கள் உறவுகளை சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எனவே இந்த மார்க்கத்தை பொறுத்த மட்டில் உறவுகளை சேர்ந்து நடப்பது என்பது சாதாரணமான ஒரு அம்சம் அல்ல. இந்த மார்க்கம் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்த ஒரு அம்சம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லுகின்றான், வல்லதீன யஸிலூன மா அமர அல்லாஹ் பிஹி அன் யுஸல். அவர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா எதை இணைக்கப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டு இருக்கின்றானோ அந்த இணைக்கப்பட வேண்டிய அந்த உறவை இணைந்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். வயக்ஷௌன ரப்பஹும், அவர்கள் இன்னும் அல்லாஹுவை பயப்படுவார்கள். வயகாஃபூன சூஅல் ஹிசாப், அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய அந்த நாளுடைய விசாரணை சம்பந்தமான அச்சத்தோடு அவர்கள் இந்த உலகத்திலே வாழுவார்கள். அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய விசாரணை சம்பந்தமான அச்சத்தோடும் அல்லாஹுவின் மீது பயப்படக்கூடிய மனிதர்கள் தொடர்பாக சொல்லுகின்ற நேரம் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய இயல்பு சம்பந்தமாக அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்ற அம்சம் என்ன? எதை இணைக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நாடி இருந்தானோ அந்த இரத்த உறவை இணைந்து வாழக்கூடியவர்களாக அந்த மக்கள் இருப்பார்கள். எனவே இரத்த உறவு என்பது மிக முக்கியமானது. அதை இணைப்பது என்பது இறையச்சத்துக்கு நெருக்கமானது. அதை இணைந்து இந்த உலகத்திலே வாழ்வது என்பது நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய விசாரணையை பயந்த ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம். எனவே நாங்கள் அல்லாஹ்வை பயப்படுகின்றோம், அல்லாஹ்விடத்திலே இருக்கின்ற விசாரணையை பயப்படுகின்றோம் என்கின்ற நிலைமை நம்மிடத்திலே இருக்குமாக இருந்தால் இரத்த உறவை சேர்ந்து நடப்பதில் நம்மிடத்திலே ஒரு கவனம் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த செய்தியை உங்களிடத்திலே சொல்லுகின்றேன். அன்பிக்கினிய சகோதரர்களே, அடுத்து இது முதலாவது ஒரு முக்கியத்துவத்துக்காக வேண்டி நிறைய இருக்கின்றது, சொல்வதற்கு நேரம் இடம் போது இடம் தராது. ஆனாலும் இன்னும் ஒரு முக்கியமான, அதாவது இது முக்கியத்துவம் சம்பந்தமானது. அடுத்தது நாங்கள் வழங்க வேண்டியது, இந்த இரத்த உறவுகளை துண்டித்து நடப்பவர்கள், இரத்த உறவுகள் வேண்டாம் என்று இந்த உலகத்திலே இருப்பவர்கள், இரத்த உறவுகள் சம்பந்தமாக பராமுகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எச்சரிக்கை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத காத்தி, யார் ஒருவன் உறவுகளை துண்டித்து நடக்கின்றாரோ, யார் ஒருவன் இந்த உலகத்திலே இரத்த உறவை துண்டித்து வாழுகின்றானோ அவன் நாளை மறுமையிலே சொர்க்கம் நுழைய மாட்டான். லா யத்ஹுலுல் ஜன்ன, சொர்க்கம் நுழைய மாட்டான். நரகம் நுழைவான் என்பதற்கும் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்பதற்கும் இடையில ஒரு வித்தியாசத்தை அறிஞர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அந்த சொர்க்கம் நுழைய மாட்டான் என்கின்ற விடயத்திலும் சொர்க்கமே நுழைய மாட்டான் என்பதற்கும் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்பதற்கும் இடையில ஒரு வித்தியாசத்தை சொல்கின்றார்கள்.
சொர்க்கம் நுழையாமல் இருப்பதற்கு, சொர்க்கமே நுழையாமல் இருப்பதற்கு இணை கற்பித்தல் காரணமாக இருக்கும். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து வாழ்வானாக இருந்தால் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான், அவன் சொர்க்கம் நுழையவே மாட்டான். அதே நேரத்திலே அந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் ஒரு சில விடயங்களை இந்த உலகத்தில் அல்லாஹ் கட்டளையிட்டும் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பானாக இருந்தால் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னah, அவர்கள் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள். அப்படி என்றால் அதற்குரிய அர்த்தம் என்ன என்பதை அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். மிக நீண்ட காலம் அவர்கள் நரகத்திலே இருந்து விட்டு தான் சொர்க்கத்துக்கு பக்கம் வருவார்கள். அவ்வளவு அல்லாஹு தஆலா விட்டு வைக்கக்கூடிய, நரகத்திலே விட்டு வைக்கக்கூடிய பாவிகளாக, மோசமானவர்களாக அவர்கள் கருதப்படுவார்கள் இந்த மார்க்கத்திலே. யார் அவர்கள்? இரத்த உறவுகளை துண்டித்து இன்னும் இருக்கின்றார்கள். இரத்த உறவுகளை துண்டித்து வாழ்பவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு செய்தியை சொல்லுகின்றார்கள். எனவே இரத்த உறவு என்பது துண்டித்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார். யாரெல்லாம் அல்லாஹு தஆலா நமக்கு இரத்த உறவாக தந்திருக்கின்றார், நம்முடைய தாய் மூலமாகவும் தந்தை மூலமாகவும் அந்த உறவுகள் இணைக்கப்பட வேண்டும் என்ப அந்த சகோதரர்களே, அந்த உறவுகள் புதுப்பிக்கப்பட வேண்டும், அந்த உறவுகள் பசுமையாக்கப்பட வேண்டும். அந்த காரியங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யாமல் ஏதோ பராமுகமாக நாங்கள் இருந்து கொண்டு ஐந்து நேரம் தொழுகின்றோம், ஜமாத்தோடு தொழுகின்றோம் என்பதிலே திருப்தி கண்டோம் என்றால், நாங்கள் ரமலானுடைய மாதம் வந்து விட்டால் நோன்பு பிடிக்கின்றோம் என்பதிலே திருப்தி கண்டு விட்டால், ஹஜ்ஜுக்கு ஒன்றுக்கு பத்து ஹஜ்ஜு செய்தவர்கள் நாங்கள் என்பதிலே நாங்கள் திருப்தி கண்டு விட்டோம் என்றால், ஜக்காத்துடைய காலம், அதை கணக்கெடுக்க வேண்டிய காலம் என்னுடைய வாழ்க்கையிலே வந்து விட்டால் ஒரு காலத்திலும் அதை நான் விட்டுக் கொடுத்தது கிடையாது, ஜக்காத்தை சரியாக நிறைவேற்றிக் கொண்டு வருகின்றேன் என்பதிலும் நாங்கள் உறுதியாக அதிலே திருப்தி கொள்பவர்களாக இருந்தால் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மாத்திரம் இந்த மார்க்கத்துக்கு போதாது அன்பு அந்த சகோதரர்களே. அல்லாஹு தஆலா உறவுகளை சேர்ந்து வாழ வேண்டும் என்பதையும் வைத்திருக்கின்றார். அல்லாஹ் நாடி இருந்தால் நம்ம எல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தது கொண்டு படைத்திருக்கலாமா இல்லையா? அல்லாஹு தஆலா நினைத்திருந்தால் நம்மை உருவமாக சமைத்து கொண்டு என்றால் ஃபயக்கூன், நாங்கள் எல்லாம் ஆகியிருப்போம். அல்லாஹு தஆலா நினைத்திருந்தால் தாய் தந்தை என்கின்ற உறவுகளே இல்லாமல் இந்த உலகத்தில் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கலாம். அல்லாஹ் நம்மை படைத்த விதத்தை பாருங்கள். தாய் என்ற ஒரு உறவு, தந்தை என்ற ஒரு உறவு, அவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தை என்கின்ற நிலைமை, அதில் இருந்து நாங்கள் சின்ன பருவத்திலிருந்து வளர வேண்டிய ஒரு வளர்ச்சி, அந்த வளர்ச்சியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரை இந்த உலகத்திலே ஒரு வாழ்க்கை என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையை ஒரு படித்தரமாக வைத்திருக்கின்றானா இல்லையா? அந்த படித்தரத்துக்குள்ளே உறவுகள் என்கின்ற ஒரு அம்சத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான் என்றால் சும்மாவா அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி இருப்பான்? எந்த காரணமும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி இருப்பான். நிச்சயமாக அது இணைக்கப்பட வேண்டியது. அதனால் தான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அந்த இணைக்கப்பட வேண்டியது அவர்கள் இணைந்து வாழ்வார்கள். உறவுகள் சம்பந்தமாக வருகின்ற இன்னொரு எச்சரிக்கையை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த உலகத்தில் ஒரு மனிதன் செய்கின்ற பாவம் இருக்கின்றதே, அந்த பாவத்துக்கு மறுமையிலும் அல்லாஹ் தண்டனை கொடுத்து உலகத்திலும் அல்லாஹ் தஆலா தண்டிப்பதற்கு, உலகத்திலையும் தண்டிச்சு மறுமையிலையும் அல்லாஹ் தஆலா தண்டிச்சு அல்லாஹ் தஆலா அவர்களை தண்டனையை பூரணப்படுத்தக்கூடிய ஒரு அதாவது பாவங்கள் இருக்குமாக இருந்தால் இரண்டே இரண்டு பாவங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள். இந்த இரண்டு பாவத்துக்கும் உலகத்திலையும் தண்டிச்சு மறுமையிலையும் அல்லாஹ் தஆலா தண்டித்து விடுவார். அப்படி இருக்கக்கூடிய ரெண்டு பாவங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். அதில் ஒன்று அநியாயம் இழைப்பது, இரண்டாவது சொன்னார்கள் உறவுகளை பிரிந்து வாழ்வது.
யாராவது ஒரு மனிதன் உறவுகளை பிரிந்து வாழ்வானாக இருந்தால் இந்த உலகத்திலையும் அவனை தண்டித்து நாளை மறுமையிலும் அவனை தண்டிப்பதற்கு போதுமான பாவம் அது. அவ்வளவு மோசமான ஒரு காரியம். இந்த உலகத்தில் நான் என் உறவை, என் உறவினர் என்று துண்டிப்பது என்பது இரண்டாவது. நான் இந்த உலகத்திலே என்னுடைய எந்த ஒரு இரத்த உறவையும் நான் துண்டித்து வாழவில்லை என்கின்ற நிலைமை நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பது சகோதரர்களே. தாயும் தந்தையும் இருக்கின்றார்கள், அவருடைய சகோதரங்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் மூலமாக வந்த சந்ததி ஒன்று இருக்கின்றது. அவர்களிடத்திலே நமக்கு ஒரு இரத்த உறவு இருக்கின்றது. அந்த இரத்த உறவை நாங்கள் நல்ல முறையிலே பேணி வாழ வேண்டும். இந்த உலகத்திலே இவர்கள் நமக்கு ஒரு உறவுக்காரர் நமக்கு தெரிந்து விட்டது என்று சொல்லி சொன்னால் நமக்கு தெரியும் என்பது ரப்புல் ஆலமீனுக்கு நிச்சயமாக தெரியும். தெரியாமல் நாங்கள் போய்விடுவது வேறு விடயம். தெரிந்து விட தெரிந்தவர்களாக இருப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுடைய உறவை நாங்கள் புதுப்பிக்க வேண்டும் என்ப அந்த சகோதரர்களை பசுமைப்படுத்த வேண்டும். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இது இரண்டாவது நாங்கள் விளங்கி வைக்க வேண்டிய அம்சம். முக்கியத்துவத்தையும் கொடுத்திருக்கின்றது மார்க்கம், எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றது. மூன்றாவது ஒரு விடயத்தை சொல்கின்றேன். உறவுகளை சேர்வதென்றால் என்ன? உறவுகளை நாங்கள் சேர்ந்து நடப்பதென்றால் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு சொல்லி தந்தார்கள். உறவுகளை சேர்ந்து நடப்பதென்றால் இந்த பதிலுக்கு பதில் சேர்வது இருக்கின்றது. அவர் பேசினால் நான் பேசுவேன், அவர் சலாம் சொன்னால் நான் சலாம் சொல்லுவேன், அவர் பேசட்டும் அதுக்கு பிறகு பார்ப்போம். இந்த மாதிரி ஒருவர் உறவுகளை சேர்வாராக இருந்தால் அவர் உறவை சேர்ந்தவரே கிடையாது, உறவை சேர்ந்து நடப்பவரே கிடையாது. யாரும் நினைத்துக் கொள்ளக்கூடாது நம்முடைய ஒரு உறவுக்காரர் வந்து கதைத்தார், சரி கதைத்தார் என்பதற்காக நான் கதைத்தேன், அல்லது இந்த மைதானத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் நல்லா தெரியுது நம்முடைய உறவுக்காரர், அவரோடு நமக்கு ஒரு சின்ன ஒரு பகை இருக்கின்றது, அந்த பகை ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கின்றது, அவர் பேசினா பார்ப்போம், இப்படி நாங்கள் நின்று கொண்டிருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இது உறவுகளை சேர்வது அல்ல, அவர்கள் பகைத்தாலும் நீங்கள் சேர்வது இருக்கின்றதே, இதுதான் உறவுகளை சேர்ந்து வாழ்வது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு உறவுகளை சேர்ந்து நடப்பதை, உறவு என்கின்ற அம்சத்தை, இரத்த உறவு என்கின்ற அம்சத்தை வலியுறுத்தினார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் பேர் குறிப்பிட்டு, இன்னார் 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 இன்னார், இவர்களுடைய விடயத்தில் என்னுடைய உள்ளத்திலே எந்த நேசமும் கிடையாது, ஏனென்றால் அவர்கள் இணை கற்பிக்கக்கூடியவர்கள், அதனால் அவர்களிடத்தில் என்னிடத்தில் எந்த நேசமும் கிடையாது. என் உள்ளத்திலே யார் மீது நேசம் இருக்கின்றது என்றால் யார் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு வழி வாழ்கின்றார்களோ அவர்களுடைய விடயத்தில் என்னுடைய உள்ளத்தில் நேசம் இருக்கின்றது. ஆனாலும் நான் சொன்னேனே அந்த நபர்கள், அவர்களோடு எனக்கு இரத்த உறவு இருக்கின்றது, அந்த இரத்த உறவை நான் புதுப்பிப்பேன் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். யார் இணை கற்பிக்கக்கூடிய மக்கள், இணை கற்பிக்கக்கூடிய மக்களாக அவர்கள் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் இரத்த உறவு என்று வருகின்ற நேரத்தில் அதை நான் பசுமைப்படுத்துவேன், அதை நான் புதுப்பிப்பேன், அதை நான் ஒழுங்காக வைத்துக் கொள்வேன். ஆனால் நேசம் என்பது இறை நம்பிக்கையாளருடைய விடயத்தில் மாத்திரம்தான்.
நாங்கள் இரத்த உறவை துண்டிப்பதற்கு சில நேரத்தில் ஏதாவது ஒரு வழி தேடுவோமா இல்லையா? அந்த வழியில் நமக்கு கிடைக்கிறது ஒன்றுதான். என்ன தெரியுமா? நான் கொள்கின்ற இந்த கொண்டிருக்கின்ற இந்த கொள்கையில் அவர்கள் கிடையாது, நான் இருக்கின்ற இந்த சத்தியத்திலே அவர்கள் கிடையாது, அவர்கள் மார்க்கத்துக்கு முரணான அம்சங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே எனக்கும் அவருக்கும் என்ன இரத்த உறவு கிடையாது. இப்படியெல்லாம் இரத்த உறவை துண்டிக்க முடியாது. சாதாரணமா ஏதாவது பிரச்சனை வந்து விட்டால் சாச்சாவிடத்திலே மகன் போய் சொல்வது, நீங்கள் இதற்கு பின்னால் சாச்சாவும் கிடையாது, நான் மகனும் கிடையாது என்று ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் சாச்சா என்று அழைத்ததற்காக வேண்டி அவர் சாச்சா அல்ல, நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாலே அவர் சாச்சா. நாங்கள் பிறந்தவருக்கு சாச்சா பட்டம் கொடுக்கவில்லை, அவர் சாச்சாவாக இருக்கின்ற நேரம் தான் நாங்கள் உலகத்திலே பிறந்தோம். இது இறைவன் ஏற்படுத்திய ஏற்பாடு, இறைவன் ஏற்படுத்திய உறுதி இது. இந்த உறுதியை இந்த உலகத்திலே நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும், அதை இணைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர ஒரு காலத்திலும் நாங்கள் துண்டித்து வாழ முடியாது என்ப அந்த சகோதரர்களே. இந்த உலகத்தில் அதை நாங்கள் பசுமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். எனவே இதிலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நபித்தோழர் வந்தார். இதற்கு மேலே நாங்கள் இந்த செய்தியையும் கேள்விப்பட்டு விட்டு உறவுகளை துண்டிப்போமாக இருந்தால் அல்லாஹ்வை நாங்கள் பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு நபித்தோழர் வந்து சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதர், எனக்கு சில உறவுகள் இருக்கின்றார்கள், நான் அவர்களோடு சேர்ந்து நடக்கிறேன், அவர்கள் என்னை துண்டிக்கிறார்கள். நான் அவர்களோடு நல்ல விதமாக பேசுகின்றேன், அவர்கள் என்னோடு மோசமாக பேசுகின்றார்கள். நான் அவர்களை இணைய நினைக்கின்றேன், அவர்கள் என்னை விட்டு விலகி போய்கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் என்ன இவர்களுடைய விடயத்தில் உங்களுடைய தீர்ப்பு என்ன? உறவுகளை சேர வேண்டும் தான், உறவுகளை சேர்ந்து வாழ வேண்டும் தான். இப்படியும் சில உறவுகள் இருக்கின்றார்களே, இவர்களுடைய விடயத்திலே உங்களுடைய தீர்ப்பு என்னன்னு கேட்ட நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ சொன்னதிலே நீ உண்மையாளராக இருந்தால் நீ அப்படியே நடந்து கொள், அதுதான் அவர்களுடைய முகத்திலே சுடு சாம்பலை பூசுவதற்கு சமனானது. நீ அவர்களை சேர்ந்து நடப்பதுதான் உறவுகளை சேர்வது, அவர்கள் உன்னை சேர்ந்து நடப்பது உறவுகளை சேர்வது அல்ல, நாங்கள் தான் சேர வேண்டும். எனவே அப்படி ஒரு களத்தை எல்லாம் அமைத்து தந்திருக்கின்றார். இது தவறினால் சில நேரம் வீடுகளுக்கு போயெல்லாம் நாங்கள் சந்திப்பதற்கு வெட்கப்படுவோம். அந்த வெட்கத்தை கொண்டு வந்து சைத்தான் போட்டு விடுவார். அதன் மூலமாக அந்த உறவு புதுப்பிக்கப்படாமலே போய்விடும். சின்ன ஏதாவது ஒரு பகை இருக்கும், ஏதாவது ஒரு வார்த்தை நொந்து இருக்கும், அந்த வார்த்தையின் மூலமாக விரிசலாக இருக்கும் அந்த உறவு. அந்த உறவுகள் எல்லாம் இந்த மைதானத்திலே சேர்க்கப்பட வேண்டும் என்ப அந்த சகோதரர்களே, ஆற தழுவி முத்தமிட்டு உங்களுடைய உறவுகளை நல்ல முறையிலே நீங்கள் புதுப்பித்துக் கொள்வதற்கு உங்கள் மருமக்கள், உங்கள் மாமனார்கள், உங்களுடைய சாச்சாமார்கள், உங்களுடைய மகன்மார்கள் என்றெல்லாம் இருக்கக்கூடிய சில வீடுகளில் வாப்பாவும் பிள்ளையும் பேசுவது கிடையாது, மகனுக்கும் வாப்பாவுக்கும் இடையில பிரச்சனைகள். இதெல்லாம் அல்லாஹு தஆலா மிக வெறுக்கக்கூடிய காரியங்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு இப்படி ஒரு களத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். இந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்வதற்கு நம்முடைய முயற்சி இருக்க வேண்டும். இந்த பயன் இந்த சந்தர்ப்பத்தையாவது நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சந்தர்ப்பத்தில் இந்த செய்தியை உங்களிடத்தில் ஞாபகப்படுத்தினேன். ஹஜ் பெருநாள் தர்மத்துக்கெண்டே இருக்கக்கூடிய பெருநாள் என்பதையும் உங்களிடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் குறித்து பெருநாள் தொடர்பாக சொன்ன செய்திகள் எல்லாம் நோன்பு பெருநாளை ஒட்டி வந்ததல்ல, ஹஜ்ஜு பெருநாளை ஒட்டி வந்தது. எனவே ஹஜ்ஜு பெருநாளில் நாங்கள் நிறைய தர்மம் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக வேண்டி கொடுக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுக்க வேண்டும். பள்ளிவாசலுடைய வேலைகள், இந்த மைதானத்தில் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தாவாவுடைய வேலைகள் என்று நிறைய வேலைகள் இருக்கின்றது. இந்த மஸ்ஜிதோடு தொடர்பட்ட அந்த பணிகளுக்கு நல்ல முறையில் அதை சம்பூர்ணப்படுத்துவதற்கு உங்களுடைய பங்களிப்புகளையும் இந்த சபை இந்த இந்த மைதானத்தில் நீங்கள் கொடுத்து விட்டு போங்கள் என்ற வேண்டுகோளையும் விடுத்து இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன். வஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.